நடிகர் vijay தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியின் அதிகாரப்பூர்வ கொடியை சமீபத்தில் அறிமுகம் செய்தார். கொடி வடிவமைப்பின் மீது நான்கு புறங்களிலும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இந்த கொடி மாதிரி இருக்கிறது, அந்த கொடி மாதிரி இருக்கிறது என்று பலர் பல கருத்துக்களை தெரிவித்து வர என்ன செய்வதென்று திக்கு முக்காடி நிற்கிறது தமிழக வெற்றிக் கழக தலைமை. இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவோ தீவிரமாக எஸ் sachandrasekar மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணியில் இணைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. vijay தரப்பிடம் வெளிப்படையாக நீங்கள் தனியாக போட்டியிட்டால் ஒரு மாற்றத்தையும் நிகழ்த்த முடியாது, மாறாக திமுகவிற்கு எதிரான எதிர்ப்புகள் ஓட்டுகள் சிதறுவதன் மூலம் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும். ஒருவேளை நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக நமது கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். அதை செய்த பெருமையும் உங்களுக்கு இருக்கும். தற்போது ஆந்திராவில் pawankalyan எந்த அந்தஸ்தில் இருக்கிறாரோ அந்த அந்தஸ்தில் நீங்கள் இருப்பீர்கள் என vijay தரப்பை அதிமுக மனமாற்றம் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் vijay தரப்பு தெள்ள தெளிவாக இருக்கிறது. இதுதான் எங்களுடைய முதல் தேர்தல், vijay தான் எங்களுக்கு பிராண்ட். அப்படி இருக்கும் பொழுது எப்படி கட்சி தொடங்கியவுடன் உங்களுடன் கூட்டணி வைத்து உங்கள் கட்சியின் முதல்வர் வேட்பாளரை ஆதரித்து vijay பிரச்சாரம் செய்ய முடியும்? இதில் பல சங்கடங்கள் இருக்கிறது. எங்கள் தலைமையில் கூட்டணியை ஏற்கும் கட்சியை தான் நாங்கள் வரவேற்போம். விஜயை முதல்வர் ஆக்குவதுதான் எங்களது இலக்கு என தமிழக வெற்றி கழக தரப்பினர் அதிமுக தரப்பிடம் தடாலடியாக சொல்லிவிட்டதாக தெரிகிறது. vijay தரப்பு சொல்வது நியாயம்தானே, மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று vijay கட்சி தொடங்கியுள்ளார். தமிழகத்தை இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தது திமுகவும் அதிமுகவும் தான். ஆகையால் தனது அரசியல் முன்னெடுப்பில் திமுகவை அதிகமாக எதிர்த்தாலும் அதிமுகவையும் vijay எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவர் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார்? ஒருபோதும் அப்படி அவர் சிந்திக்க மாட்டார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். அப்போ நமது டக்ளஸ் அண்ணன் என்பதுதான் அனைவரது கேள்வியாக இருக்கிறது. seeman மூன்று வருடங்களுக்கு முன்பே அரசியலுக்கு வரும் ரஜினி கமலை அடிக்கிற அடியில் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என விஜயை அட்டாக் செய்து பேசினார். அது மட்டுமின்றி நான்கு வருடங்களுக்கு முன்பெல்லாம் விஜயை விமர்சித்துதான் வந்தார். ஆனால் கடந்த ஒரு ஆண்டுகளாக vijay மீது சீமானுக்கு அவ்வளவு பாசம். நடிகர் விஜய்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரே ஐடென்டிக்கல் வாக்காளர்கள் தான். ஆகையால் vijay அரசியலுக்கு வந்தால் முதலடி நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கிக்குத்தான் விழும். மேலும் இது விஜய்க்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் தான் இருவரும் சமீப காலமாக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் கசிந்து வந்தது. இப்படி இருக்கையில் தற்போது அந்த அறிவிக்கப்படாத கூட்டணிக்குள் விரிசல் ஏற்பட சூழல் உருவாகியிருப்பதாக கூறப்படுகிறது. vijay தனது கட்சி கொடியை அறிவிக்கும் பொழுது உறுதிமொழியை ஏற்றார். அதில் சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைந்து என வரி இடம்பெற்றிருந்தது.
மேலும் இந்திய தேசியத்தையும் குறிக்கும் வரியும் அந்த உறுதிமொழியில் பார்க்க முடிந்தது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியா முழுவதும் ரசிகர்கள் கொண்ட vijay எப்படி ஹைப்பர் தமிழ் தேசியம் பேசும் சீமானுடன் இணைந்து அரசியல் செய்வார் என்ற கேள்வி எழுந்தது. seeman போன்ற ஆட்களுடன் கூட்டணி வைத்தால் நிச்சயம் வரும் காலங்களில் படங்களுக்கு வெளிமாநிலங்களில் பிரச்சனை கூட ஏற்படலாம் என்பதெல்லாம் கருதி சீமானை கொஞ்ச தூரம் தள்ளி வைக்க vijay முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. அப்படி இருக்கையில் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கும் மாநாட்டில் seeman சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்வார் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான வாய்ப்பும் குறைவுதான் என்று சொல்லப்படுகிறது. seeman vijay இணைவதில் பெரிய சிக்கல் இருக்கிறது. அதில் ஒன்று, vijay போன்ற ஒரு சூப்பர் ஸ்டார் அரசியலுக்கு வரும் பொழுது தன்னை முன்னிலைப்படுத்தி தான் அரசியல் செய்ய விருப்பப்படுவார். அப்படி இருக்கும் பொழுது சீமானுடன் எப்படி ஒத்து போக முடியும்? இருவரில் யார் முன்னவர் என்பதில் பிரச்சனை வெடித்துவிடும். ஆகையால் தமிழக பாஜக தலைவர் Annamalai சொன்னது போன்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கடுமையான ஐந்து முனை போட்டி நிலவி பாஜக போன்ற ஒரு வளரும் கட்சிகளுக்கு வாய்ப்பாக அமைய இருக்கிறது. ஆகையால் Annamalai சொன்னதை வைத்து vijay இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தன்னை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்தித்து சில தொகுதிகளை வெல்ல திட்டமிடுகிறார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.